உலக புகழ்பெற்ற காரைக்குடியின் வாழ்வாதாரமான சம்பை ஊற்று என்ற ஒரு நீ நீர் ஊற்று இங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள். காரைக்குடி கோவிலூரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற டிசிபி ரசாயன ஆலை மற்றும் பல்வேறு கழிவுகள் இந்த நீரை கெடுத்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக சம்பை ஊற்று பாதுகாப்பு இயக்கம் என்ற சார்பில் நாங்கள் ஜனநாயகபூர்வமாக அனைத்து காரைக்குடி ந நகர்மன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள், கவுன்சிலர்களை சந்தித்து வருகிற கூட்டமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் பேசியிருந்தோம். இன்னைக்கு காலையில் வந்து காரைக்குடி நகராட்சி கட்டடத்தில் வந்து கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நாங்கள் பார்வையாளராக சென்றிருந்தோம். இதற்கிடையில கூட்டத்தை ஆரம்பித்து வைத்த மரியாதைக்குரிய நகர்மன்ற தலைவர் வந்து கூட்டம் எடுத்த எடுப்பிலே வந்து விஷக்கிருமிகள் வந்து இந்த சம்பை ஊற்று பாதுகாப்பு என்ற பெயரில் வந்து விஷக்கிருமிகள் வந்து அனைத்து நக நகராட்சி கவுன்சிலர்களை போய் சந்திச்சிருக்காங்க, எனக்கு செய்தி கேள்விப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான தகவலை ஒரு நகர்மன்றத்தில் ஒரு தலைவர் இப்படி சொல்கிறாரு. அது வந்து அந்த நகர்மன்றத்திற்கான மாண்பை குறைக்குது. அவருக்கு விஷக்கிருமிகளுக்கான அர்த்தம்னா என்னன்னு தெரியல. நாங்கள் நினைத்திருந்தால் அந்த நகர்மன்ற கூட்டத்தொடரை நடத்த முடியாமல் நாங்கள் தடுத்திருப்போம், அந்த வேலையை செஞ்சிருப்போம். அப்படிலாம் செய்யக்கூடாது, சட்டப்பூர்வமான நாடு, ஜனநாயக முறைப்படி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு தான் கவுன்சிலர்களை சந்தித்தோம். இப்படி வந்து செய்கிறது பேசுறது வந்து மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. முத்துத்துரை அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிசிபி ரசாயன ஆலையில் பணம் வாங்கியிருக்கிற பட்டியல் வச்சிருக்கேங்கிறாரு. அந்த பட்டியலை அவர் பொதுமக்கள்கிட்ட வெளியிடணும். கண்டிப்பாக இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நீதிமன்றத்தின் மூலம் அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இந்த செய்தியை நாங்கள் இத்தோடு கடந்து போகிறது கிடையாது. இங்கே போராடுற இந்த சம்பை ஊற்று பாதுகாப்பு இயக்கம் சார்பாக போராடுற ஒவ்வொருவர்களும் தினக்கூலிகள். தன் வேலை பார்த்து கொண்டு மண்ணையும் இந்த நீரையும் காக்க வேண்டும் என்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டவாளிகளை கொச்சைப்படுத்திய நகர்மன்ற தலைவர் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்கான பொறுப்பை அவர் ஏற்க வேண்டும். நன்றி. தமிழ் கார்த்தி.